Hi friends, அனைவருக்கும் வணக்கம். சாரியை சுடிதார் டாப்பாக எப்படி கன்வெர்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முந்திய ஃப்ரண்ட்டுக்கும் ப்ளைன் ப்ளைன் சாரியை பேக்குக்கும் எடுத்திருக்கிறேன், கட் பண்ணி எடுத்திருக்கேன். சாரியும் லைனிங்கும் ஒன்றா போட்டு கட் பண்ணி எடுத்தது ஒன்றா போட்டு கஸ்டமர் அளவு டாப் கொடு கொடுத்துருந்தாங்க. அளவு டாப் வச்சு தான் இன்றைக்கி நாம் கட் பண்ண போகிறோம். அளவு டாப் ரெண்டையும் ஈவனாக ஒன்றா மடிச்சுக்கிட்டு நல்லா நீட்டாக சுருக்கம் இல்லாமல் ரெண்டாக ஃபோல்டு பண்ணி மடித்து எடுத்துக்கோங்க. சேலையில் ஜமுக்கி ஒர்க்கு வர கரை இருக்கிறதுனால நான் பாட்டத்துக்கு கிளாத் விட போகிறதில்ல. அதனால் நான் பா பாட்டத்தை அப்படியே பார்டர்லேருந்து வச்சு அளவெடுக்க போகிறேன். ஷோல்ட்ரு ஜாயிண்ட்டுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு, ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டு அப்படியே சைடு ஜாயிண்ட்டுக்காக ஒன்றரை இன்ச்சு விட்டுட்டு அப்புறம் ஓப்பனுக்காக சைடு ஓப்பனுக்காக ஒரு இன்ச்சு விட்டுருக்கேன். விட்டுட்டு அப்படியே மார்க் பண்ணியிருக்கேன். நான் மார்க் பண்ணதை அப்படியே ஜாயின் பண்ணிக்கிறேன். பேக் நெக்கையும் ஃப்ரண்ட் பேக் நெக்கையும் வந்து நான் தைக்கிறப்ப தான் கட் பண்ணுவேன். அதனால் நான் நெக் கட் பண்ணல, அப்படியே விட்டுட்டேன். ஆம்கோல் அளவு அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுக்குவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். டாப் வச்சு ஈஸியாக நம்ம அளவு எடுத்துட்டோம். சுடிதார் அளவெடுக்கிறது ரொம்ப ஈஸி தான். டாப் வச்சு அப்படியே நம்ம மார்க் பண்ணி விட்டுக்கலாம், ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். டாப் கட் பண்ணி முடித்தாச்சு. அடுத்ததாக ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவில் வந்து அவங்க அந்த ஜமுக்கி ஒர்க் வந்து சென்டராக வர மாதிரி வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸ்டிச்சிங்க்காக ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு அவங்க கை நீளம் வந்து ஒன் இன்ச்சு அதிகப்படுத்த சொன்னாங்க. அதனால் ஒன் இன்ச்சு அதிகமாக வச்சுருக்கேன். ஷோல்ட்ரு ஜாயின் ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்காக ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு ஆம்கோல்லேருந்து ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கேன். அப்படியே வரைஞ்சி விட்டதை கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் சென்டரில் வந்து அந்த ச சமிக்கி ஒர்க்கு டிசைன் வர மாதிரி வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால் அந்த ஜமிக்கி ஒர்க்கை சென்டர் பண்ணி நான் கட் பண்ணிக்க போகிறேன் ஸ்லீவ்.
ஒரு ஸ்லீவ் கட் பண்ணிவிட்டு இன்னொரு ஸ்லீவ் கட் பண்ணணும். சுருக்கு இல்லாமல் நீட்டாக போட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மீதி இருக்கிற சேலை சுடிதார் டாப் நம்ம இப்போ கட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்ததாக டிச்சிங் வீடியோ பார்ப்போம். இது சாரீ பூனம் சாரியாக இருக்கிறதுனால லைனிங் கிளாத்தையும் டாப் கிளாத்தையும் ஒன்றா வச்சு ந நகராமல் இருக்கிறதுக்கு பின் குத்திக்குங்க. பேக்குக்கு நான் ரவுண்ட் நெக் வச்சுருக்கேன். அடி வச்சு அடித்து நான் இப்போ கேன்வாஸ் வச்சுருந்தா ஒயிட்டாக வெளியே தெரியும், அதனால் லைனிங் பீஸ் வச்சு நெக்கை அடித்து திருப்பி இருக்கிறேன். அடுத்ததாக படிமான தையல் போட்டுக்கலாம். படிமான தையல் நம்ம எதுக்கு போடுறோன்னா, நம்ம அடித்து திருப்புறப்ப வந்து அந்த கழுத்தோட ஷேப்பை நமக்கு அழகாக அப்படியே எடுத்து கொடுக்கும். அதனால் நம்ம ஒவ்வொரு ட்ரெஸ் நெக் டிசைன் வைக்கிறப்போ நம்ம அடித்து திருப்பிக்கிட்டால் பார்க்குறக்கு நீட்டாக எடுத்து காமிக்கும். நெக்குக்கு எட்ஜு தையல் போட்டுட்ருக்கேன். கழுத்து ரெடி பண்ணியாச்சு. லைனிங் பீஸையும் சுடிதார் பீஸையும் நம்ம ஒன்றா ஜாயின் பண்ணிக்குவோம். பீஸ் நகராமல் இருக்கிறதுக்கு பின் குத்திக்கலாம். கஸ்டமர் வந்து ரெண்டு சேலை கொடுத்துருந்தாங்க சுடிதார் டாப்பாக தைச்சி தர சொல்லி. பிங்க் கலரில் பிங்க் கலர் சேரீயில் டாப் தைச்சி கொடுத்துட்டேன். அடுத்து ஸ்கை ப்ளூவில் இது வீடியோ போடலாங்கிறதுக்காக இந்த வீடியோ உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். லைனிங் பாட்டத்தை மடித்து அடிச்சுக்கிறேன்.
நம்ம அதிகமாக கட்டாத புடவைய நம்ம இந்த மாதிரி சுடிதாராக கன்வெர்ட் பண்ணி கூட நம்ம நீட்டாக அழகாக டிசைன் வச்சு நமக்கு பிடிச்ச மாதிரி தைச்சி போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா கிளாத்தை கட் பண்ணி விட்டுக்கிறேன். ஃப்ரண்ட் நெக் வந்து நெக்லஸ் கழுத்து வச்சுருக்கிறேன். ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிட்டு பண்ணியாச்சு. எக்ஸ்ட்ரா கிளாத்தை கட் பண்ணி விட்டுக்கிறேன். அடுத்தது ஸ்லீவ் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் நான் எப்போவும் அந்த குடஞ்சி வெட்டுறது வந்து முன்பக்கம் குடஞ்சி வெட்டுறது வந்து நான் தைக்கிறப்ப தான் குடஞ்சி விட்டுக்குவேன். அதனால் முன்னாடி குடஞ்சி வெட் வெட்டிட்டு ஜாயின் பண்ணிக்கிறேன். புதுசாக கற்றுக்கிறவங்க ஈஸியாக கற்றுக்கணுங்கிறக்காக நான் ஸ்லீவையும் ஷோல்டரையும் சென்டர்லேருந்து ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். அடுத்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணுறது நான் சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து பேக்கில் இருக்கிற மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. பேக்கில் அந்த பிசர் போகிற மாதிரி ஜாயின் பண்ணிக்கணும். ஓவர்லாக் போட்டுட்டு வந்துக்கிறேன். ஓவர்லாக் போட்டாச்சு. இப்போ நம்ம சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்ட்ரு பிசுறு வெளியே தெரியாமல் இருக்குது இருக்கிறதுக்காக அந்த ஓரத்தில் அந்த பிசுரை அடித்து விட்டுட்டா அந்த பிசுறு நமக்கு வெளியே வராது. அதனால் அந்த பிசுரை வெளியே அடிச்சிருக்கேன்.
அளவெடுத்து தைக்கிறது காட்டிலும் எனக்கு அளவு ட்ரெஸ்ஸை வச்சு எனக்கு தைக்கிறது ஈஸியாக இருக்கும். அதனால் நான் அளவு டாப் வச்சு தான் ப்ளவுஸ் தைக்கிறனாலும் அளவு ப்ளவுஸ் வச்சு தைக்கிறது தைப்பேன். கட்டிங்கும் அளவு ப்ளவுஸ் வச்சு, அளவு சுடிதார் டாப்பு எல்லாமே அளவு ட்ரெஸ்ஸை வச்சு பண்ணுவேன். சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன்னா அதை கரெக்ட் பண்ணிக்குவேன். ஒன் சைடு அடித்தாச்சு, அடுத்த சைடு நான் அடிச்சுக்கிறேன். ஆம்கோல் மார்க் பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ரா பீஸரை கட்டி கட் பண்ணி விட்டுக்கிறேன். அடுத்ததாக சைடு ஓப்பன் நம்ம அடிச்சுக்கலாம். சைடை ஓப்பன் அடிக்கிறப்ப வந்து நம்ம சைடை ஓப்பன் விடுற இடத்துல நம்ம ஊசியை நிறுத்தி திருப்புற திருப்பணும். திருப்பினா தான் அந்த பா ஷேப் வந்து நீட்டாக அழகாக வரும். ஒன் சைடு அடிச்சிட்டேன், இன்னொரு சைடு அடிச்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து புதுசாக தைக்கிறவங்களுக்காக நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஈஸியாக சுடிதார் தைக்கிறது ரொம்ப ஈஸி. இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் சீக்கிரமாக கற்றுக்கலாம். இந்த டாப் தைச்சி முடிச்சேன்னு பாருங்கள். என் சேரீயில் தைச்ச மாதிரியே இருக்காது, ரெடிமேட் டாப் மாதிரி இருக்கும். நம்ம யூஸ் பண்ணாத சேரீயை இப்படி சுடிதாராக கன்வெர்ட் பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் தச்சு பழகிறதுக்கு கூட இந்த மாதிரி சேரீயில் நீங்கள் தச்சு பழகலாம். அடுத்ததாக பேக் டிச் போட்டுக்கிறேன். இது எதுக்காக போ பிடிக்கிறோம் அப்படின்னா, நமக்கு சுடிதார் போடுறப்ப வந்து முதுகில் வந்து பீஸ் தூக்குன மாதிரி இருக்கும். இந்த டிச் போடுறதுனால நமக்கு அந்த தூக்குன மாதிரி வராது. சேஃபும் நீட்டாக நல்லா காமிக்கும்.
பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. முந்தியை வந்து ஃப்ரண்ட் பக்கம் வச்சுருக்கேன். அவங்க சுடிதாருக்கு வந்து நாட் கேட்டிருந்தாங்க. அடுத்ததாக not ready பண்ண போகிறேன். எனக்கு வீடியோவில் பேசுகிறதுக்கு வாய்ஸ் கொடுக்க கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன்னா புரியலைன்னா கேளுங்க,
கண்டிப்பா.
கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, thank you friends. இந்த வீடியோ எவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு thank you friends. Churidar top எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு பாருங்கள். Okay, bye friends.